தேளுக்கு ரெண்டு கண்ணு, பெருங்குட்டூர் தேவனுக்கு ரெண்டு பொண்ணு. அது தெருவில் அடிக்கும் போது எவனோதான் இசின்னு போட்டான், ஏ எவனோதான் வச்சு போட்டான். ஏ விசிறடா விசிறடா அசிங்க வந்தா. ஏ ஏறி அது வாயில, ஏறி அது வாயில, எஜமா விட்டு கொட்டாயில நான் பட்ட பாடு. பொட்டிக்காதா உன் பொட்டாட்டிய நீ கேட்டு பாரு, உன் பொட்டாட்டிய நீ கேட்டு பாரு. எனக்கு வச்சா எது வச்சா, எங்கு வச்சா எது வச்சா, நம்ம மிருதங்காரு கொட்டா சுத்தி பேணு வச்சா, கொட்டா சுத்தி பேணு வச்சா. சாவு
டேய் காவல்!
தாத்தா
அடாப்பா, யாரா செத்துட்டாங்கன்னு ஆதிய கூட்ட, நீ ஆதியா கூட்ட.
நீ சாவல. ஆதியும் கூட்டல, மிருதங்காரு பொண்ணு ஜோதியும் கூட்டல.
ஆ டேய் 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 அடா பாவி, நடு மூக்கல கேக்கல ஏதோ தொங்குது பாரு.
ஐயோ ஐயோ
டேய்
ஐயோ, இல்லை இல்லை இல்லை, என்ன நாயெல்லாம் கொலைக்குது?
டேய், ஏதோ ராஜா சிம்மாசனத்தில் அமர வைடா கம்நாட்டினா
ஆ என் பொண்டாட்டிக்கு வாங்கி போன நான் பூ கட்சவும் சாவுக்கு போடுற மாதிரி ஆகி போச்சு.
சாவு போடுடா.
தாத்தா
சிம்மாசனத்தில் அமர வை கம்நாட்டினா கீழே தள்ளிட்டு கடைசியில் என்ன எத்துமாய் பாடுறியா சேக்கர.
ஐயா ஐயா,
டேய் டேய், என்னை தூக்குடா பாவி, தூக்கு தூக்கு தூக்கு.
நீ கீழே வந்துட்டு நானா பண்றது? தோத்த வர்றேன். என்ன? ஐயா ஐயா ஐயா, நீ குசு ஊத்துற சரியா? ஐயா சிரிக்குது வர்ற குசு விட்டு. ஏய் ஏய் வாடா புடுறா, ஏய் வாடா நோ குமாரண்ணா புடிண்ணா தூக்குண்ணா, மூக்கிட்டு போனல
காவலரே தூக்க
தூக்க. ஐயா ஐயா ஐயா, அப்பா ஒரே குசுராத்தனா.
போட்டு போட்டு உடம்பு.
அப்பா அவர் அதுக்கு தான் வச்சுக்கிறோம்.
டேய்
யாருன்னா கீழே தூக்கி விடுறதுக்கு தான் அவரு.
டேய், எப்ப நீ எனக்கு ஆதி கொட்டியோ இனி உன்னை நம்ப முடியாது.
ஆமா சரி சரி சரி
நானே போய் சிம்மாசனத்தில் அமர்றேன்.
சரி, நீயே தடியுமோ எப்படின்னா. அப்ப இங்க இங்க இல்ல ஐயா ஐயா, இங்க கிடையாது, இங்க அங்க.
சிம்மாசனம் இருக்கிறதா? ஆ சொல்லுங்க.
ஏய் லாவண்யா, ஐயா பொட்டி பொட்டிக்காரது பொட்டி பொட்டி அது.
அவன் இங்க வரான்?
ஏய் வித்துக்கார் வித்துக்கார். ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு பொண்ணு வச்சுக்கிற தர மாட்டாரு. அப்பா எப்படியோ அடி கண்டுபிடிச்சாரா
ஏய்,
மகாராஜா.
ஐம்பத்தாறு நாட்டுக்கு பேரரசன் என்றால் எப்படி வர வேண்டும் தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா, எப்படி வரணும்?
மகாராஜனா
டேய் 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 டேய், அடா போய் கண்ணு தெரியாதால் போறா. டேய் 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 டேய்
மகாராஜனா மகாராஜனா திருதராட்டிர ராஜன் வந்தேனே.
டேய் டேய் டேய்
ஏய் Y Y Y Y Y Y
டேய் டேய். ஐயா ஐயா
சபை வணக்கம் பண்ண போறேன்டா.
எங்க வானுங்க மான போற?
சபை வணக்கம்.
நம்மளுக்கு விட்டுக்கிட்டு அஞ்சு அடி தான் விட்டுக்கிறான், இருபது அடி போறாங்க.
அடா ஏய்,
அடா வாங்க, அங்க இருக்குது சபை.
அடா இட்டு மாடா போ.
ஐயோ ஐயோ, கண் தெரியாத ஆளு எங்கன்னா உக்காந்து எங்கன்னா கேக்குறியா?
ஏய், ராஜா கீழே தவறி வீராம இருந்தா
ஆ அதான் உனக்கு கண் தெரியல, உன்னை யாரையும் ஆடவ போட சொல்றது?
ராஜா ஆனா இப்படி வந்தா தான்டா ராஜா.
ஐயா
வீராம இருந்தா புடிச்சுக்கோ, அதுதான் உங்களுக்கு சம்பளம்.
ஆ சரியா போச்சு போ.
மகராஜனா மகாராஜனா திருதராட்டிர ராஜன் வந்தேனே.
இந்த இந்த பக்கம் உட்காரா, இந்த பக்கம் உட்காரு. அப்படியே உட்காரு. ஆ அப்படியே உட்காருப்பா. முன்ன மட்டும் யாரும் உட்காராதீங்கப்பா.
மகாராஜனா திருதராட்டிர ராஜன் வந்தேனே.
ஐயா
அப்படி ராஜாத்திராஜன் திருதராட்டிர மகாராஜ வருகின்றேனே, குறை ஏதாவது இருக்கிறதா?
ஆமா வருகின்றீரே, ஒரு குறை என்பது கிடையாது.
இருந்தாலும் இதுவரையிலும் சபைக்கிட எப்ப ஆட்சி பொறுப்பை பையன் கட்டப்பட்டனோ சபையில வந்தது கிடையாது.
ஆமா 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 ஆமாங்க.
தாத்தா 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 தாத்தா
ஏதோ ஒண்ணு ஓடியா
ஏய் ஆ பண்றத
தாத்தா தாத்தா
யாரா கோயந்தா?
நான் தான் உன் பேர நக்கன குமாரன்.
யார் கோயந்த நீ? நான்
டேய் என்னது நக்கு மேல திருடனுக்கு இதுதான் நக்குது நக்குது.
டேய் நக்கனகுமார். டேய் டேய் டேய், என்னுடைய மூத்த மகன் துரியோதனன் இருக்கிறார் அல்லவா?
ஆமா
அவனுக்கு ஒரே ஒரு மகனாக வளர்ந்து முப்பத்தி ரெண்டு லட்சணங்கள் வருந்தியே லக்கணகுமாரன்.
ஆமா, லட்சணம் பொருந்தியா டேய் இதுவா?
லக்கணகுமாரன் லட்சணகுமாரன் அவன்.
நக்கனு குமாரன் தாத்தா.
தித்து வாய் போலுக்குது.
ஏன்னா வாயில வர பேரே வச்சிருந்தா பரவாயில்ல, குழந்தை நக்கனு கக்கனு.
டேய் லட்சணகுமாரன் பேரா,
ஆ
தாத்தா
என்னடா குழந்தை திடீர்னு ஓடின்னு வர?
ஆ, அம்மாண்டா
ஆ
பொண்ணா?
போனா
அம்மானு அம்மானு நீ போன?
டேய் அம்மா அப்பா போக போறாரு, நீ என்ன போற? டேய்
தாத்தா அம்மாண்ட போனா ஒன்று கேட்டேன்.
ஆ அம்மாண்ட போய் ஒண்ணு கேட்டியா? அம்மாண்ட போய் ஒண்ணுக்கு கேட்டா? டேய்
டேய் ஒண்ணுக்குலாம் கேட்க கூடாதா?
ஒன்று கேட்டேன்,
ஒண்ணு கேட்ட
ஓ ஒண்ணு அம்மாவிடத்தில் ஒன்று கேட்டாயா?
தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
டேய் ஐம்பத்தாறு நாட்டுக்கு இளவரசனாக வரான் இவன் கேட்டு தரமாட்டேன்னு மறுத்துட்டு இருக்கிறாங்க. டேய் குழந்தா பேரா, அப்படி என்ன கேட்ட?
ஆமா தாத்தா என்ன ரவுண்டா நடுப்புற தொண்டி இருக்குமா, அது கேட்ட தாத்தா.
ரவுண்டா காவல், அது என்னடா ரவுண்டா நடுப்புல தொண்டி இருக்குமே அது கேட்டானா?
அம்மாண்ட போய் நடுவுல தோண்டி இருக்குமா?
குழந்தா
அது தோண்டி தோண்டி காலாம்.
தொண்டி காலனாவா? தொண்டி காலனா எதுக்குடா கேட்டா?
ஐயோ ஒரு ராஜா புள்ள இது கூட கேட்டான்.
டேய் ராஜா பிள்ளைக்கு எதடா குறை? தங்கத்தை குறையா, வைரத்தில் குறையா, எதில் குறைக்குது? கேவலம் தொண்டி காலனா மேல ஆசை வச்சுக்கிறான்.
நே- நேத்து கேட்டேன்னு கேட்கலையே.
எதுக்கு
அண்ணா ஊர்ல கவுத்துக்கினே இடுப்புல கட்டிக்கினே தெருக்கா போனா ஜில்லு ஜில்லுன்னா.
அண்ணா ஊர்ல கோத்துக்கணு? ஆமா தெருவில் போனா நீ போவா ஜில்லு ஜில்லுன்னா.
ஆமா, அது அது ஜல்லு ஜல்லுந்தா
ஆ
ஆமா
பின்னாடி நாய் லொல்லு லொல்லுன்னு. ஆனா திருடனுக்கு என்ன கேட்டுக்குது பாருங்க, ஒரு ராஜா புள்ள என்ன போய் கேட்டுக்குது பாருங்க.
யாரு என் பேரனை திருநுக்கு பண்ற? சரி வேற என்னப்பா குழந்தை, வேற எதனா வேணுமா?
நான் ஆயாண்ட போனா
ஏய் ஆயாண்ட போறதுக்கு தாத்தா தோக்குறாரு, நீ நீ ஏன் போற ஆயா வந்த?
டேய் ஆயா டேய் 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 குழந்தை தெரியாம பேசுது.
அடே டே டே
ஆயாயிரத்தில் சென்றான், ஏதோ கேட்க போயிருக்கான். ஆயாயிரத்தில் சென்றான். ஏன் பாட்டி என்ன சொன்னாங்க?
என்ன கேட்டேன்னு தெரியலையா?
நீ கேட்டது எனக்கு அப்புறம் தெரியுது.
ஒரு கையில பிக்கிறது, ஒரு கையில நக்கிறது,
ஆ
டே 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 அடா டே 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 டே
ஒரு கையில ஓட்டுறது.
டேய்
நேது ஒரு கையில பிக்குதான் ஒரு கையில புடங்கத்தான்.
ஒரு கையில தப்பருதான்றானே, அப்பேற்பட்டது என்னடா குழந்தை
நேதுன்னு தெரியலையே. நேதுடா குழந்தை
என்னதுன்னு தெரியல.
தெரியலையா?
பணமா தாத்தா
அட பாய், ராஜா விட்டு பிள்ளை கேவல பணம் வைத்துக்காரா ஏன் கிடக்குற?
ராஜா விட்டு புள்ளையா பணமா இருந்தா சாப்பிடும்.
டேய் இவன் ராஜா விட்டு பிள்ளையா இருந்தா இதெல்லாம் கேட்க மாட்டான். நீ குழந்தை யாரா? குழந்தை யாரு?
யாருன்னு தெரியல. கட்டிக்கார மகாராஜா.
கட்டிக்கார மகாராஜா.
போடு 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 திருடனுக்கு வந்தது.
எங்கடா எங்கடா
என் போல வந்துக்குதுங்க திருடனுக்கு போனது. டேய் மூட்டை பத்துக்காரன்.
டேய்
மடை மடை.
அப்பா தாத்தா தாத்தா உட்கார் தாத்தா. உங்க உங்க புள்ளி போட்டு அடிக்கிறீங்க, என் புள்ளி அடி சொன்னா.
என் மகன் வந்துட்டானா?
ஆ.
மகனே துரியோதனா.
என்னை போற்றே என்னை கண்டவ.